வணக்கம் நண்பர்களே, வாங்க பலா மரம் பலாக்காயும் பார்க்கலாம் வாங்க. நம்ம subscriber ஒருத்தர் பலா மரம் வீடியோ போட சொன்னாங்க, அதுக்காக தான் போட்டிருக்கேன். வாங்க பார்க்கலாம். நிஷாம்மா நீங்களும் வாங்க பார்க்கலாம்.
ஓ, subscriber கேட்டாங்களாம்மா? சூப்பர்மா. அதுவும் இல்லாமல் நீங்கள் எப்படி பலாமரத்தை நடுறதுன்னு சொல்லிருங்கம்மா.
ஆ
அது அவங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். சொல்லுங்கம்மா.
அப்படியாம்மா, சொல்லட்டுமா? இந்த தென்னை மரம் வளர்க்குறாங்கல்ல, அந்த மாதிரி தான் பலா மரம் வளர்க்குறதும் அந்த மாதிரி தான். எந்த மண்ணாக இருந்தாலும் வரும். வந்து இருபத்தஞ்சி அடிக்கு ஒரு மரம் வைக்கணும், அப்போ தான் நல்லா படர்ந்து வரும். இருபத்தஞ்சி அடிக்கு ஒரு கன்று வச்சோன்னா நல்லா படர்ந்து வரும். அப்புறமா காயும் ஏழு வருஷத்துக்கு ஒரு ஏழு வருஷம் ஆயிரும் காய் வைக்க. இந்த ஒட்டு மரமாக இருந்தால் சீக்கிரம் வச்சிரும், நாட்டு மரமாக இருந்தால் ஏழு வருஷம் ஆகும். அப்புறம் தண்ணியும் அடிக்கடி தேவையில்லை, மாதத்துல ரெண்டு தண்ணி விட்டாவே போதும்.
பரவாயில்லையேம்மா, கம்மியாக தண்ணி விட்டு.
அதுக்கு தேவையான ஈரம் எடுத்துக்கும்.
ம் ம்.
வந்து சூப்பராக காய் பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இயற்கையான காயும் கிடைக்கும். சூப்பராக நம்ம நம்மளும் வளர்த்தணும் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கும். நீங்களும் வைங்க, பயனடைங்க.
சூப்பர்மா. பலாமரம் எப்படி நடுறதுன்னு தெளிவாக சொல்லியிருக்கீங்க. இதனால் நிறைய பேர் பயனடைஞ்சா ரொம்ப சந்தோஷம்மா.
ஆமாம்மா, இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.